ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் நாம் வணங்கக்கூடிய ஆஞ்சநேய பகவானுடைய வால் வழிபாடை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாக மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலுமே நமக்கு எல்லா தெய்வங்களுக்கும் உகுந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது நம்ம ஆஞ்சநேய பகவானுடைய வழிபாடு. இப்போ மார்கழி மாதம் வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி அனுமந்த ஜெயந்தி வருது. நம்ம ஆஞ்சநேய பகவானுக்கு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து அவருடைய வால் வழிபாடை செஞ்சுட்டு வந்தோம்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக கூடும். அவருடைய வால் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஆஞ்சநேய பகவான் வந்து மார்கழி மாதத்தில் தான் பிறந்தவர். அதனால் மார்கழி மாதம்ன்றது அவருக்கு உகுந்த மாதம். இப்போ ஆஞ்சநேயர் பகவானுடைய திருவுருவப்படம் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் வீட்டில் இருக்காது, இல்லைனாலும் வாங்கிட்டு நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம். எந்த ஒரு பயமும் இல்லை. நம்ம தூய மனதோடையும் உண்மையான அன்போடையும் அவருக்கு வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக நம்மளுடைய வழிபாடை அவர் ஏற்றுக்கிடுவார். திருவுருவப்படம் இருந்தால் எடுத்துட்டு அவரை நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அவருக்கு ஏற்ற நாட்கள் இப்போ வர அனுமன் ஜெயந்தியில் நம்ம தொடங்கிக்கலாம். இல்லை சனிக்கிழமை நாட்களில் தொடங்கலாம். இல்லாச்சும் நம்ம அமாவாசை, மூல நட்சத்திரம் அந்த மாதிரி நாட்களில் நம்ம வந்து தொடங்கிக்கிடலாம். வியாழன் கிழமையும் தொடங்கிக்கிடலாம். அவருக்கு வந்து ஆஞ்சநேயர் பகவானுடைய திருவுருவப்படத்தை தொடச்சிட்டு தினமும் வந்து அவருடைய வால் பகுதி துவங்குது இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து நம்ம துவங்கணும். தினமும் வந்து சந்தனம் பொட்டு வச்சு இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் குட்டி குட்டியாக வந்து வச்சுட்டே வரணும். வச்சுட்டே வந்து அந்த வாலோட நுனி பகுதி முடிகிற வரையும் நாற்பத்தெட்டு நாள் அப்படின்ற கணக்கில் நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது கண்டிப்பாக ஜெயமாயிடும். கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைப்பார் நம்ம ஆஞ்சநேய பகவான். தினமும் வந்து பூஜை செய்யும்போது அவருக்கு நெய்வேத்தியம் வந்து பால், பழம், கல்கண்டு, வாழைப்பழம், பானகம் இந்த மாதிரி அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிக்கிடலாம். தீபம் வந்து அது நம்மளுடைய விருப்பம் தான், எத்தனை தீபம் வேணாலும் ஏற்றிக்கிடலாம். நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் பூஜை செஞ்சுட்டே வரதுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடும். நிறைவேறிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி ஸ்ரீராம ஜெயம் வந்து எழுதி சாத்தலாம். வெற்றிலை மாலை கட்டும்போது கொட்டைப்பாக்கு வச்சு தான் கட்டணும், வெறுமனே வந்து கட்டி போடக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ரீராம ஜெயம் மாலையும் எழுதி அவர் மேலே சாத்திடலாம். சாத்திட்டு நம்ம கோவில்களுக்கு வந்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா வடை மாலை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு ஆஞ்சநேயர் பகவானுக்கு சாத்திட்டு வாங்க. இப்படி தான் ஆஞ்சநேயர் பகவானுடைய வால் வழிபாடு எளிமையான முறையில் நம்ம நாற்பத்தெட்டு நாட்களும் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து காலையில் வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சரி உங்களுக்கு ஏற்ற நேரமாக வந்து மாலை பொழுதை நீங்கள் மாற்றிக்கோங்க. மாதவிடாய் நேரத்தில் உங்களால் செய்ய முடியலைன்னா உங்கள் வீடுகளில் உங்களுடைய ஹஸ்பண்ட்ஸ் வந்து தொடர்ந்து அவங்க வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யக்கூடிய வழிபாடு தாங்க.
நம்ம
ஆஞ்சநேயர் பகவானுடைய வால் வழிபாடு செய்கிறதுனால நவகிரக தோஷத்தோட தாக்கம் கண்டிப்பாக இருக்காது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஞ்சநேயர் பகவான் வந்து சூரிய பகவான் கிட்ட கல்வி கற்றவராம். ஏன்னா சூரிய பகவான் வந்து ரொம்ப வேகம் நிறைந்தவர் இல்லையா? அந்த வேகத்துக்கு நிறைந்தவராக நம்மளுடைய ஆஞ்சநேயர் பகவான் வந்து விரைந்து சென்று சூரிய பகவான் கிட்ட கல்வி கற்றிருக்கிறார்.
சூரிய பகவான்
பகவான் அதிவேக விரைவில் போயிட்டு இருக்கும்போது மற்ற கோள்கள் எல்லாமே சூரிய பகவான் பின்னாடி தான் போயிட்டு இருக்கும். அதே போல நம்ம ஆஞ்சநேயர் பகவான் கல்வி கற்க போயிட்டு இருக்கும்போது மற்ற கோள்கள் எல்லாம் என்ன பண்ணுச்சான், ஆஞ்சநேயர் பகவானுடைய வாளுக்கு பின்னாடியே போய் தொடர்ந்து போச்சான். அதனால அவருக்கு எந்த ஒரு கோள்களுடைய பாதிப்பும் அவருக்கு ஆகலையாம். அதனால தான் அவருக்கு வந்து நம்ம வால் வழிபாடை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நவகிரக கோள்களுடைய தாக்கம் நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது.
அதற்கு
அடுத்தது பார்த்தீங்கன்னா, பீமன் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட வரன் பெற்றிருக்காரு, ஆஞ்சநேயருடைய வால் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு நேரத்துல ஆஞ்சநேய பகவான் வந்து காட்டு பகுதியில வழியில தூங்கிட்டு இருந்தாராம். அந்த நேரத்துல பீமன் வந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஆஞ்சநேயருடைய வாள் வந்து தடுத்துச்சான். உடனே பீமன் என்ன சொல்லியிருக்காரு, உன்னுடைய வாளை நகர்த்து, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆஞ்சநேயர் என்ன சொல்லியிருக்காரு, உன்னால முடிஞ்சா நீ நகர்த்திட்டு போ, என்னால முடியல, வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆஞ்சநேயர். உடனே இந்த பீமன் என்ன பண்ணியிருக்காரு, ஆணவத்தால, பீமன் அப்படின்னு சொன்னாலுமே ரொம்ப பலசாலி, என்னால முடியாதது என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தால என்ன பண்ணியிருக்காரு, அந்த வாளை நகர்த்திருக்காரு. ஆனா அவரால வாளை நகர்த்தவே முடியலையாம். உடனே ஆஞ்சநேய பகவான் எழுந்து நான் தான் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதை பார்த்துட்டு பீமன் வந்து உடனே தலை குனிந்து, ஐயா ஆஞ்சநேயா, என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களுடைய வால் பலம் தெரியாம நான் வந்து உதாசீனப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அவருடைய வாளை வந்து தொட்டு வணங்கினாராம். அப்ப வந்து வரன் கேட்டிருக்காரு பீமன், உங்களுடைய வாளை வந்து மதிச்சு யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க நினைச்சது கண்டிப்பா நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு பீமன் வந்து ஆஞ்சநேய பகவான் கிட்ட வரன் பெற்றாராம். அதனாலதான் ஆஞ்சநேயருடைய பக பகவானுடைய வாள் வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப மிக சிறந்தது. இதற்கு அடுத்து அடுத்து நிறைய வந்து இவருடைய வாள் கதைகள் நிறைய இருக்கு. அவர்தான் இலங்கையே அந்த வாளால அழித்தவர் அப்படின்னும் நம்ம ராமாயண கதையிலும் பார்த்துருப்போம்.
நம்மளோட
ஆஞ்சநேயருடைய வால் பகுதி நுனியில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மணி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
அந்த மணி பகுதியில் சிவனும் பார்வதியும் குடியிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரி தான் வந்து ஆஞ்சநேயர் பகவானுடைய வாளுக்கு நிறைய மகத்துவம், தான் நிறைய மகத்துவம் இருக்குது நம்ம ஆஞ்சநேயர் பகவானுடைய வாளுக்கு.
இப்படி.
அதனால தான் நம்ம ஆஞ்சநேயருடைய வாள் வழிபாடு செய்கிறதுனால நமக்கு எல்லாமே வெற்றியாக இருக்கும்ன்றது ஐதீகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye. Srirama Jayam.